Hello viewers, welcome to Sathvik Samayal. இன்றைக்கு நாம் சாத்விக் சமையல் நிகழ்ச்சியில் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அவரைக்காய் முதல்ல நல்லா சுத்தமாக அலம்பிடுங்க. அலம்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு கத்தியால் இந்த மாதிரி மேலையும் அந்த இன்னொரு பாகத்துலேயும் ரெண்டு நுனிலையும் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நார் வரும். அந்த நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். அந்த நாரை சுத்தமாக எடுத்த பிறகு இது பார்த்திங்களா, இந்த மாதிரி நார் வரும். இந்த நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும் எல்லா அவரைக்காலையும். இப்போ நம்ம வந்து இந்த அவரைக்காயெல்லாம் அலம்பி அந்த நார் சுத்தம் எடுத்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இதை எப்படி நறுக்கிறது அப்படிங்கிறது அதில் முக்கியம். அவரைக்காய் வந்து சும்மா இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது. எப்படி நறுக்கிறதுங்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போது இந்த மாதிரி இந்த நார் எடுத்த அவரைக்காய் இந்த மாதிரி அடுக்கி வச்சுங்க. ஒரு 5 4 உங்களுக்கு சௌகரியம் மாதிரி அடுக்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஷார்ப்பான ஒரு கத்தி எடுத்து ரொம்ப மெல்லிசாக அப்படியே அதை வந்து நறுக்கிக்கணும். மெல்லிசாக இதை பார்க்குறீங்களா? இது இப்போ வந்து கட் பண்ணுறேன் பாருங்கள், இவ்வளோ மெல்லிசாக. இதை விட மெல்லிசாக கூட உங்களை முன்னே ஒன்றும் பண்ணலாம். இன்னும் ஷார்ப்பாக கத்தி இருக்கணும். ஆனால் அதுக்காக கையில் இல்லை காயப்படுத்திக்காதீங்க. காயப்படுத்திக்காமல் மெதுவாக இது மாதிரி பொடி பொடி பொடியாக அப்படியே இந்த இந்த சேமியாலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக முடியும் அவ்வளோ மெல்லிசாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். அதை அவரைக்காவை இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கியாச்சு நம்ம. இப்போ பாருங்கள், பொல பொல பொலான்னு இருக்கும் பாருங்கள். அப்படியே எப்படி முள்ளரும்பு அப்படியே பொல பொல பொலான்னு இருக்கும். அதாவது இந்த மலராத முள்ளரும்பு பார்த்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி பொல பொல பொலான்னு இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து பொல பொலான்னு இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் நம்ம அந்த காய் சாப்பிட்றோம் இல்லையா, அதுவும் அப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணால் ஒரு இழுப்பச்சட்டி எடுத்து வச்சுங்க. ஒரு கடாய் அல்லது ஒரு ஏதோ ஒரு பேன், அதாவது வந்து ஒரு தேல் தவா, அந்த மாதிரி ஒரு தவா எண்ணெய் சட்டி ஒன்று எடுத்து வச்சுங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை போட்டுங்க. தேங்காய் எண்ணெய் தான் இப்போல்லாம் அந்த பொரியல் கறிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. அதனால் தேங்காய் எண்ணெய் போட்டுங்க. இப்போது இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணோம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டாச்சு. இப்போ இந்த கடுகு வெடிக்குது பார்த்தீங்களா. கடுகு வெடித்த உடனே நம்ம என்ன பண்ணோம்னா கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், அதாவது அவரைக்காய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக அதை போட்டிக்கணும். அரை கிலோன்னா அதுக்கு ஒரு மாதிரி, கால் கிலோன்னா அதுக்கு மாதிரி, ஒரு கிலோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கடுகு பருப்பு எண்ணெய் எல்லாத்தையும் அப்படியே ப்ரொபோர்ஷனேட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறம் ஒரு நீட்ட மிளகாய் இருக்கு இல்லையா, மிளகா வத்தல், அதை வந்து 2 இடத்துல அது 4ஆக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்க, நல்லா வறுத்துங்க. வறுத்தும் போது அது என்ன ஆகும்னா பொன்னிறமாக வரும். இப்போ பாருங்கள், வறுபட்டுருக்க இது பொன்னிறமாக போகிறது. பொன்னிறமாக ஆகும்போது நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை தேவையான போட்டுக்கலாம், கருவேப்பிலை தேவையில்லை, வேணும்னா போட்டுங்க.
அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ வந்து இந்த நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பொடி பொடியாக அந்த அவரைக்காய் இந்த மாதிரி தான் நறுக்கணும் கறிக்கு. அப்போ தான் பொரியலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த அவரைக்காய் அப்படியே வாயில் போட்டு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு அப்படியே அந்த சீவல் போட்டு சாப்பிட்ற மாதிரி அப்படியே பொல பொல பொலன்னு நல்லா அழகாக இருக்கும். அப்படியே நறுக்கி சுவையாகவும் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி அவரைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இது இல்லாமல் அந்த பெருசு சின்னதாக பெரும்பு வெட்டி வெட்டி அது நல்லா இருக்கணும். இந்த மாதிரி ஒத்தாப்பில் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா அந்த சட்டியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிற மாதிரி அப்படியே பொரிச்சுக்கணும். தேவையான இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை போட்டுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டு இப்போ வந்து அந்த பொரிஞ்சின்னு இருக்கு, அது வந்து வெந்துட்டுருக்கு, வதக்கப்படுகிறது. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போது நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து 200 கிராம் தான், 1/4 கிலோ கூட இல்லை. ஆக இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இப்போ உப்பும் போட்ட பிறகு நல்லா கலந்துக்கணும். கலந்து திருப்பி ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளார உங்களுக்கு அருமையான சுவையான அவரைக்காய் கறி ரெடி ஆகிடும். இப்போ வந்து என்ன பண்ணால் ஒரு தேங்காய் மூடி எடுத்து தேங்காய் துருவியால் கையால் தேங்காய் துருவிக்குங்க. துருவிய தேங்காய் இந்த மாதிரி இப்போ வெந்துட்டு பார்த்தீங்களா, இந்த துருவிய தேங்காய் இதில் போட்டு திருப்பி அதை வந்து நல்லா அந்த கரண்டியால் கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். துருவிய தேங்காயை போட்டாச்சு. துருவிய தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போது அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பொல பொல பொலன்னு அப்படியே இந்த சீவல் மாதிரி, அப்படியே இந்த முள் எறும்பு மாதிரி அப்படியே இந்த அவரைக்காய் கறி, அவரைக்காய் பொரியல் செஞ்சாச்சு இல்லையா, சாப்பிட்டா அருமையாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை செஞ்சு பாருங்கள்.